வணக்கம். Tamilwin இன் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
துப்பாக்கி விவகாரம், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் விளக்கமறியலில். மகிந்தவின் திடீர் மாற்றம், குழப்பத்தில் அரசியல்வாதிகள். உயர்மட்ட விசாரணை முடிந்ததும் ரணிலுக்கும் தென்னகோனுக்கும் குற்றப்பத்திரிகைகள். ஊழியர் சேமலாப நிதியத்தின் சேவைகள் இன்று முதல் டிஜிட்டல் மயம். ஆந்திராவிலிருந்து இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தல், எட்டு பேர் கைது. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் துப்பாக்கிச் சூடு, இருவர் அதிரடியாக கைது. நாட்டின் பல பகுதிகளில் மோசமடைந்துள்ள காற்றின் தரம். வரலாற்று உச்சத்தை எட்டிய சுங்க வருமானம்.
தொடர்பான விரிவான செய்திகள். கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எதிர்வரும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
அவரை நேற்றைய தினம் பிற்பகல் கம்பஹா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு அவரது தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட துப்பாக்கியொன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மாகேந்திர மதுசிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைக்காகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பில் மீண்டும் குடியேறப் போவதாக வெளியான தகவல்களில் உண்மையில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தங்காலையை விட்டு வெளியேறி கொழும்புக்கு திரும்பும் எண்ணம் தனக்கு இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பத்திரிகையொன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் தேவைக்கு ஏற்ப கொழும்புக்கு செல்ல வேண்டியிருக்கலாம் என்று மஹிந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை நுகேகொடை பகுதியில் உள்ள ஒரு தனியார் இல்லத்தில் மஹிந்த ராஜபக்ச வசித்து வருவதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் வழக்கறிஞர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். கட்சியின் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் ஒருங்கிணைப்பை எளிதாக்குவதற்கும் தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கு கொழும்புக்கு அருகில் இருப்பது வசதி என குறிப்பிட்டிருந்தார். அரசியல் செயற்பாட்டில் இருந்து விலகியிருந்த மஹிந்த மீண்டும் தீவிர அரசியலில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் மஹிந்தவின் திடீர் அறிவிப்பு அரசியல்வாதிகள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் மீதான இரண்டு உயர்மட்ட வழக்குகளின் விசாரணைகள் முடிந்ததும் மூன்று நீதிபதிகள் கொண்ட விசாரணை குழு முன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூடுதல் சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீபர் பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மனைவியின் முனைவர் பட்டத்துக்கு கலந்து கொள்ள பிரித்தானியாவுக்கு சென்றபோது அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியுள்ளார். முன்னாள் போலீஸ் அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது வெலிகம ஹோட்டல் மீது துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு இடையிலான உயர்மட்ட கூட்டத்தின் போது பீரிஸ் இந்த முன்மொழிவை முன்வைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க மற்றும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் அடங்குவர். இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடியவில்லை என்றும் விசாரணைகள் முடிந்த பிறகு அந்த முன்மொழிவு குறித்து முடிவெடுப்பதாக சட்டமா அதிபர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சட்டமா அதிபருக்கு போலீஸ் மா அதிபருக்கும் இடையே நடைபெற்ற சந்திப்பின் போது நாற்பத்தி ஐந்து கடுமையான குற்ற வழக்குகள் தொடர்பான விசாரணைகளில் முன்னேற்றம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதன்போது முடிக்கப்பட்ட விசாரணைகள் குறித்து அறிக்கைகளை அவசரமாக ஆராய்ந்து தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய அறிவுறுத்தல்கள் பிறப்பிக்கப்பட்டன.
ஊழியர் சேமலாப நிதியத்தின் சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தின் கீழ் நிறுவனங்கள் மற்றும் உறுப்பினர்களை இணையவழி பதிவு செய்யும் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய இன்று முதல் இச்சேவைகள் இணையவழியில் முன்னெடுக்கப்படும் என தொழிலாளர் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று தொழிலாளர் அமைச்சின் வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் தொழிலாளர் அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, தொழிலாளர் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, தொழிலாளர் அமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியதிச உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர்.
ஆந்திர பிரதேசத்தில் அனகப்பள்ளி மாவட்டத்தில் இருந்து இலங்கைக்கு கஞ்சா போதைப் பொருள் கடத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட பெண்ணொருவர் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பெங்களூரைச் சேர்ந்த பொறியியலாளர் ஒருவர் கைது செய்யப்பட்ட இந்த எட்டு பேரில் அடங்குவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்கள் தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கு உயர்தர சீலாவதி வகை கஞ்சாவை விநியோகம் செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஆந்திரா ஒடிசா எல்லையிலிருந்து இலங்கைக்கு கஞ்சா கடத்தப்படுவது இதுவே முதல் முறை என்று ஆந்திர போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் பிரதான சந்தேக நபர் மற்றும் அதற்கு உதவியளித்த ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் வீதியில் உள்ள விடுதியொன்றில் மறைந்திருந்த போது நேற்று இந்த இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மற்றும் முப்பத்தெட்டு வயதுடையவர்கள் என தெரியவந்துள்ளது. அத்துடன் இவர்களிடமிருந்து இயங்கும் நிலையிலிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மன்னார் காவல் நிலையத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கிடைத்த தகவலுக்கு அமைய மன்னார் காவல் நிலைய உத்தியோகஸ்தர்கள் குழுவும் மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரும் இணைந்து இவர்களை கைது செய்துள்ளனர். இதேவேளை மன்னார் காவல்துறையினர் இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் மோசமடைந்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு, கம்பகா உள்ளிட்ட பல மாவட்டங்களில் காற்றின் தரம் உணர்திறன் மிக்க குழுவுக்கு ஆரோக்கியமற்ற மட்டத்தை எட்டியுள்ளது.
எனவே சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் சுவாச கோளாறு உள்ளவர்கள் இதுகுறித்து அவதானமாக இருக்குமாறு சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இலங்கை சுங்கம் இவ்வாண்டில் இதுவரை காலப்பகுதியில் இரண்டாயிரத்து நானூற்று தொண்ணூற்றி ஏழு பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டி சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நிதியமைச்சினால் சுங்கத் திணைக்களத்துக்கு வழங்கப்பட்டுள்ள வருமான இலக்கு இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பில்லியன் ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இவ்வாண்டு நவம்பர் மாதமாகும்போது இந்த இலக்கை விஞ்சிய வருமானத்தை திரட்ட முடிந்ததாகவும் சுங்க ஊடக பேச்சாளர் சுங்க பணிப்பாளர் சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். அதற்கமைய நவம்பர் மாதத்தில் இந்த வருமான இலக்கு இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பில்லியன் ரூபாவிலிருந்து இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தொரு பில்லியன் ரூபாய் வரை திருத்தப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த திருத்தப்பட்ட இலக்கு தற்போது கடந்து சென்றுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் ஊடகங்களுக்கு கருத்தினை வெளியிட்டுள்ளார். சுங்க திணைக்களத்தின் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக இந்த அதிக வருமானத்தை ஈட்ட முடிந்ததாக சந்தன புஞ்சிஹேவா சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கும் போது, இவ்வாண்டுக்கான வருமான இலக்கை நிர்ணயிக்கும் போது கடந்த ஆண்டின் வருமான இலக்கான ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தொரு பில்லியன் ரூபாவிலிருந்து இந்த ஆண்டு வருமான இலக்காக இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பில்லியன் ரூபாய் பாரிய அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வாகன இறக்குமதி அனுமதி வழங்கப்படும் என்ற தீர்மானத்தையும் கருத்தில் கொண்டே இந்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த வருமான இலக்கை விஞ்சிச் செல்வதற்கு வாகன இறக்குமதி ஒரு காரணமாக அமைந்ததுடன் சுங்க திணைக்களத்துக்குள் எடுக்கப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகளும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின என தெரிவித்துள்ளார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
துப்பாக்கி விவகாரம், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் விளக்கமறியலில். மஹிந்தவின் திடீர் மாற்றம், குழப்பத்தில் அரசியல்வாதிகள். உயர்மட்ட விசாரணை முடிந்ததும் ரணிலுக்கும் தென்னகோனுக்கும் குற்றப்பத்திரிகைகள். ஊழியர் சேமலாப நிதியத்தின் சேவைகள் இன்று முதல் டிஜிட்டல் மயம். ஆந்திராவிலிருந்து இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தல், எட்டு பேர் கைது. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் துப்பாக்கிச் சூடு, இருவர் அதிரடியாக கைது. நாட்டின் பல பகுதிகளில் மோசமடைந்துள்ள காற்றின் தரம். வரலாற்று உச்சத்தை எட்டிய சுங்க வருமானம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.